வானத்திலிருந்து இறக்கும் தண்ணீருக்கு உள்ள சக்தி. முதலாவது என்ன? பரக்கத்தான தண்ணி. இரண்டாவது செத்ததை உயிராக்கும் தண்ணி. மூணாவது மூணாவது பரிசுத்தப்படுத்தும் தண்ணி. நாலாவது நாலாவது என்ன? ஷைத்தானை விட்டும் பாதுகாக்கும் தண்ணி. ஐந்தாவது உள்ளத்தை உறுதிப்படுத்தும் தண்ணி. ஆறாவது பாதங்களை உடம்பை உறுதிப்படுத்தும் தண்ணி. யார் இறக்குகிறான்? அல்லாஹ் இறக்குகிறான். இருபத்தி நாலு மணித்தியாலமும் பெய்யுதே இன்றைக்கு மழை. யார் இறக்குறது? யார் சகோதரர்களை இறக்கிறது? அவனால் மாத்திரம்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. வானத்திலிருந்து பரக்கத்தான தண்ணீரை நான் இறக்குகிறேன். அவன் நினைத்தால் வானத்திலிருந்து இறங்கும் மழை நீருக்கு ஆறு தன்மைகளை கொடுப்பான். இதெல்லாம் குர்ஆன். கதை சொல்லவில்லை, நான் கதை பேசவில்லை, குர்ஆனை பேசுகிறேன். அல்லாஹ் நாடினால் வானத்துக்கு அதில் இருந்தும் தண்ணீருக்கு ஆறு சிறப்புகளை கொடுப்பான். முதலாவது சிறப்பு மாஅன் முபாரகா, மழை நீர், பரக்கத் பொருந்திய நீர். இரண்டாவது சிறப்பு வஅஹ்யைனா பிஹி பல்ததம் மைதா, செத்த ஊர்களை அதன் மூலமாக உயிராக ஆக்குவேன். மூன்றாவது லியுதஹிரகும் பிஹி, அந்த மலை தண்ணீரின் மூலமாக உங்களை பரிசுத்தப்படுத்துவேன். நாலாவது வயுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ ஷைத்தான், அந்த மலை தண்ணீரின் மூலமாக ஷைத்தானின் தீங்கை விட்டும் உங்களை பாதுகாப்பேன். சுப்ஹானல்லாஹ், மழை தண்ணிக்குள்ள இவ்வளவு விஷயம் அறிந்திருக்கிறோமா? யோசித்து பார்த்திருக்கிறோமா மழை தண்ணிய? ஐந்தாவது வலியர்பித அலா குலூபிக்கும், மழை தண்ணீரை உபயோகியுங்கள், உங்களோட உள்ளங்களை நான் உறுதியாக மாற்றுவேன். யார் மழை தண்ணீரை உபயோகிக்கிறாரோ உள்ளங்கள் உறுதியாக மாறும். வயுசப்பித பிஹில் அக்தாம், உடம்பில் சக்தி இல்லையா? உடம்பில் சக்தி இல்லையா? பலகீனமா? அல்லாஹ் சொல்கிறான், ஆறாவது சிறப்பு, ஆறாவது சிறப்பு, மழை தண்ணீரின் மூலமாக பாதங்களை நான் உறுதிப்படுத்துவேன். வானத்திலிருந்து இறக்கும் தண்ணீருக்கு உள்ள சக்தி யார் சகோதரர்களை இறக்கிறது? அவனால் மாத்திரம்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. அவன் நினைத்தால் வானத்திலிருந்து தண்ணீரை இறக்குவான். அவன் நினைத்தால் வானத்திலிருந்து மழையை இறக்குவான். அவன் நினைத்தால் வானத்திலிருந்து நெருப்பு மழையை இறக்குவான்.
லூத் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்தார்கள். எந்த வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கினானோ அந்த வானத்திலிருந்து வஅம்தர்னா அலைஹிம் மதரா, அல்லாஹ் சொல்கிறான், நெருப்பு மழையை இறக்கினேன் நான். அவன் நினைத்தால் நெருப்பு மழையை இறக்குவான். அவன் நினைத்தால் கல் மழையை இறக்குவான். அவன் நினைத்தால் வானத்திலிருந்து சாப்பாட்டை இறக்குவான். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமா. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வானத்திலிருந்து அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து சாப்பாட்டை இறக்கினான். யாரால் முடியும்? யாரால் முடியும்? சகோதரர்களே, அவன் நினைத்தால் அவன் நினைத்தால் வானத்தை துண்டு துண்டாக பிளப்பான். அல்லாஹ் சொல்கிறான், இதஸ்ஸமாஉன் ஃபதரத், ஒரு நாள் வரும் வானத்தை துண்டு துண்டாக வெடிக்க வைப்பேன் நான். அவன் நினைத்தால் வானத்தில் இடி முழக்கத்தை உண்டாக்குவான். யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி. அல்லாஹ் சொல்கிறான், இடியை உண்டாக்குபவன் நான். நீ நினைக்கிறியா வானத்தில் இடி முழங்குகிறது சத்தம் என்று? இல்லை இல்ல, வானம் அல்லாஹ்வை திக்ர் செய்யும் சத்தம் தான் இடி. மனிதன் செய்யாட்டி பரவாயில்ல, முழு உலகத்தில் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யும் படைப்பு ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு படைப்பு தான். முதலாவது மனிதர்கள், இரண்டாவது ஜின்கள். வேற யாரும் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வது கிடையாது.
Islamic reminder.